சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் இருபத்தி ஒன்பது இரக்கம் காட்டுவோர் தமக்கு அடுத்திருப்பவருக்கு கடன் கொடுக்கின்றனர் பிறருக்கு உதவி செய்வோர் கட்டளைகளை கடைபிடிக்கின்றனர் அடுத்திருப்பவருக்கு அவருடைய தேவைகளில் கடன் கொடு உரிய காலத்தில் பிறருடைய கடனை திருப்பிக் கொடு சொல் தவறாதே அடுத்தவர் மீது நம்பிக்கை வை உனக்கு தேவையானதை எப்போதும் நீ கண்டடைவாய் வாங்கின கடனை கண்டெடுத்த பொருள் போல பலர் கருதுகின்றனர் தங்களுக்கு உதவியோருக்கு தொல்லை கொடுக்கின்றனர் கடன் வாங்கும் வரை கடன் கொடுப்பவரின் கையை முத்தமிடுவர் அடுத்திருப்பவரின் செல்வத்தை பற்றி தாழ்ந்த குரலில் பேசுவர் திருப்பிக் கொடுக்க வேண்டிய போது காலம் தாழ்த்துவர் பொறுப்பற்ற சொற்களை கூறுவர் காலத்தின் மேல் குறை காண்பர் அவர்கள் கடனை திருப்பிக் கொடுக்க முடிந்தாலும் பாதியை கொடுப்பதே அரிது அதையும் கண்டெடுத்த பொருள் என்றே எண்ணிக் கொள்வர் இல்லையேல் கடனை திருப்பி தராமல் ஏமாற்றி விடுவர் இவ்வாறு தாமாகவே எதிரியை உண்டாக்கிக் கொள்வர் சாபத்தையும் வசை மொழியையும் திருப்பிக் கொடுப்பர் மாண்புக்கு பதிலாக இகழ்ச்சியை தருவர் பலர் கடன் கொடாமல் இருந்தது தீய எண்ணத்தினால் அன்று காரணமின்றி ஏமாற்றப்படலாமோ என்னும் அச்சத்தினால்தான் தாழ்நிலையில் இருப்போர் குறித்து பொறுமையாயிரு நீ பிச்சைக்காக அவர்கள் காத்திருக்கும்படி செய்யாதே கட்டளையை முன்னிட்டு ஏழைகளுக்கு உதவி செய் தேவையின் போது அவர்களை வெறுங்கையராய் திருப்பி அனுப்பாதே பணத்தை உன் சகோதரர்களுக்காகவோ நண்பர்களுக்காகவோ செலவிடு அழிந்து போகும்படி அதை கல்லுக்கு அடியில் மறைத்து வைக்காதே உன்னத இறைவனின் கட்டளைப்படி உன் செல்வத்தை பயன்படுத்தி அது பொன்னிலும் மேலாக உனக்கு பயனளிக்கும் உன் களஞ்சியத்தில் தருமங்களை சேர்த்துவை அவை எல்லா தீமையினின்றும் உன்னை விடுவிக்கும் வலிமையான கேடயத்தையும் உறுதியான ஈட்டியையும் விட அவை உன் பகைவரை எதிர்த்து உனக்காக போராடும் நல்ல மனிதர் தமக்கு அடுத்திருப்பவருக்கு பிணையாய் நிற்பர் வெட்கம் கெட்டோர் அவர்களை கைவிட்டு விடுவர் பிணையாளர் செய்த நன்மைகளை மறவாதே அவர்கள் தங்கள் வாழ்வையே உனக்காக தந்துள்ளார்கள் பாவிகள் பிணையாளர் செய்த நன்மைகளை அழிக்கிறார்கள் நன்றி கெட்டவர்கள் தங்களை விடுவித்தவர்களையே கைவிட்டு விடுவார்கள் பிணையாய் நின்றதால் செல்வர் பலர் சீரழிந்தனர் திரைகடல் போல் அலைகழிக்கப்பட்டனர் அது வலிய மனிதரை வெளியே துரத்தியது அயல் நாடுகளில் அலைய செய்தது பயன் கருதி தங்களையே பிணையாளர் கொண்ட பாவிகள் தங்களையே தீர்ப்புக்கு உட்படுத்திக் கொள்கிறார்கள் உன்னால் முடிந்தவரை அடுத்தவருக்கு உதவு நீயே விழுந்து விடாமல் எச்சரிக்கையாயிரு வாழ்வின் அடிப்படை தேவைகள் ஆவன தண்ணீர் உணவு உடை மானம் காக்க வீடு அடுத்தவர் வீட்டில் உண்ணும் அறுசுவை உணவை விட தன் கூரைக்கு அடியில் வாழும் ஏழையின் வாழ்வே மேல் குறைவோ நிறைவோ எதுவாயினும் இருப்பதைக் கொண்டு மனநிறைவுகொள் அப்போது உன் வீட்டாரின் பழிச்சொற்களை நீ கேட்க மாட்டாய் வீடு வீடாய் செல்வது இறங்கத்தக்க வாழ்க்கை இத்தகையோர் போய் தங்கும் இடத்தில் பேசவும் துணிய மாட்டார்கள் நீ விருந்தோம்பி பருக கொடுத்தாலும் செய் நன்றி பெற மாட்டாய் மேலும் பின்வரும் கடும் சொக்கலையே கேட்பாய் அந்நியனே வாயிங்கே உணவுக்கு ஏற்பாடு செய் ஏதாவது உன் கையில் இருந்தால் எனக்கு உண்ண கொடு அந்நியனே மாண்புடையோர் முன்னிலையிலிருந்து வெளியே போ என் சகோதரன் என்னுடன் தங்குகிறான் எனக்கு வீடு தேவை வீட்டாரின் சொல்லும் கடன் கொடுத்தோரின் பழி சொல்லும் அறிவுள்ள மனிதரால் தாங்க முடியாதவை